Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம அத்திக்காய் பிஞ்சாக பறிச்சுட்டு வந்து ஒரு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதில் நன்மைகள் என்னென்ன இருக்குது அதை பார்க்கலாம். வாங்க பிஞ்சாக பறிச்சுட்டு வரலாம். சரம் சரமாக இங்கே பார்த்திங்கன்னா ஒரு காயும் பழமுமாக தொங்குது. இது வந்து சாப்பிட முடியாது, ரொம்பவே கசப்பு. ஆனால் இந்த பழத்தோட பெயர் தெரியல யாருக்குன்னா. இந்த பழத்தோட பெயர் என்னன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி ஒரு எட்டிக்காய் கசப்பு, பார்க்குறதுக்கு தான் நல்லா ஈச்சம்பழம் போல் சரம் சரமாக அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க நம்ம அத்திக்காய் பறிப்போம். ஸோ இன்றைக்கி நான் ரொம்ப பிஞ்சியாக தான் அத்திக்காய் பறிச்சிருக்கேன். அத்திக்காய் முத்த ஆரம்பிச்சிடுதுன்னா உள்ளே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு புழு வைக்க ஆரம்பிக்கும். பிரித்தோன்னாவே அப்படியே பறந்து போகும். அதனால் சின்ன பிஞ்சியாக இருக்கும்போதே இதை மாதிரி பறித்து நீங்கள் அத்திக்காய் நிறைய சமைச்சி சாப்பிடுங்க. இரும்பு சத்து அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த அத்திக்காயில் இருக்குது. அத்திப்பழம் சாப்பிடும்போது அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கணுவாங்க. அதே பலன்தான் இந்த காய்களிலும் இருக்குது. என்ன ஒன்று, இவ்வளோ பிஞ்சியாக காய்கள் யாருக்குமே கிடைக்காது. மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தல் முத்தலாக தான் இருக்கும். ஸோ இதை மாதிரி பிஞ்சியாக கிடைக்கும்பொழுது நீங்கள் நிறைய புட்டு வச்சு சாப்பிட்லாம். இதை மாதிரி உருண்டை குழம்பும் செய்து சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அத்திக்காயை இதை மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இதில் இருக்க நிறைய ஃபைபர் சத்துக்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மட்டன் கோலா உருண்டை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சுவையை கொடுக்கும். ஸோ இதை மாதிரி நல்லா ஒரு 50% வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம திருப்பியும் வேக வைக்க போகிறோம். கடலை பருப்பு, பச்சை மிளகா, சோம்பு இதோடு போட்டு அரைச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அப்படியே உருண்டையை பிடிச்சி நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா இந்த அத்திக்காய் உதிரி உதிரியாக போயிட்டு கரைஞ்சி போயிடும். நார்மல் உருண்டை குழம்பு வைக்கிற மாதிரி இந்த அத்திக்காய் உருண்டை குழம்பு வைக்க முடியாது. நிறைய வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது தான் இந்த அத்திக்காய். நிறையவே நம்ம சைட் டிஷ்ஷாகவே சாப்பிட்டுட்ருக்கோம். இதை வச்சு ஒரு குழம்பு வைக்கலான்ட்டு நான் ஐடியா பண்ணி இதை பார்த்திங்கன்னா உருண்டை குழம்போட ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் செம்ம அட்டகாசமாக இருக்குது. நார்மலாக நம்ம உருண்டை குழம்பு சாப்பிட்டோன்னா பார்த்திங்கன்னா ஒரு கடலை பருப்பு தான் சாதாரண ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். ஆனால் இந்த அத்திக்காயை சேர்த்த பிறகு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குது, மருத்துவ பலனும் அதிகமாக இருக்குது, ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபீலும் கிடைக்குது நிறைய ஃபைபர் இருக்கிறதால. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், பூண்டு ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சம் நிறையவே சோம்பு போட்டுக்கோங்க, வாசனை சூப்பராக இருக்கும். இந்த அத்திக்காய் ஜீரணமாகும். 2 காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, துருவன தேங்காய். இதிலிருந்தும் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதை அடியில் போட்டுக்கோங்க, அப்போ தான் சோம்பு நல்லா மசிஞ்சு கொடுக்கும், இந்த காஞ்ச மிளகா காயும். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்ச கடலை பருப்பு, அதுக்கும் மேலே இந்த அத்திக்காய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். 1 2ஆக தான் மசியணும், நல்லா நைஸாக மசியக்கூடாது.
இப்போ நம்ம 2 சுற்று சுற்றி எடுத்த உடனே அழகாக நல்லா மிக்ஸ் ஆகிடுது பாருங்கள். தண்ணி வந்து ஊற்றவே கூடாது. நம்ம அத்திக்காய் வேக வச்சோம் பாருங்கள், அதில் இருக்க ஈரப்பதமே போதும். இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிட்டு இதை ஆவி காட்டிட்டு நார்மலாக நம்ம ஒரு வத்த குழம்பு வைக்கிற மாதிரி இல்லை ஒரு காரக்குழம்பு வைக்கிற மாதிரி வச்சுட்டு இதை போட்டு நம்ம நிறுத்திட்டோன்னா அட்டகாசமான சுவையில் அத்திக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். வாங்க இதை நம்ம அவிச்சு எடுக்கலாம். உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு இதை மாதிரி நம்ம பிடிச்சி வச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே அவிச்சு எடுத்துகிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சிட்டு நல்ல ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு இந்த உருண்டைகள் நல்லா அவிச்சு எடுத்து அதில் போட்டு 2 புரட்டு புரட்டிட்டு ஒரு 4 மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த அத்தி காய்களை போட்டு இதை மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதை நம்ம இப்போ அவிச்சு எடுத்துகிட்டு இதை எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட்டாலும் நல்ல ஒரு கோலா உருண்டை மாதிரி இருக்கும். அதை மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அத்தி மரம் உங்கள் வீட்டில் இருந்தால் தான் இந்த டிஷ்ஷெல்லாம் வகை வகையாக செய்ய முடியும். கடையில் கிடைக்கிற அத்திக்காய் நானும் போய் பார்த்தேன், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. திறந்தால் உள்ளேருந்து ஒரு வெள்ளை புழு ஒன்று வருது. அத்திக்காய் திறந்தால் அத்தனையும் சொத்தன்னுவாங்க. அது என்ன பழமொழியோ எனக்கு தெரியல. ஆனால் கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா அதை மாதிரி தான் இருக்குது. அதனாலே நான் மரத்தை ஃப்ரெஷ்ஷாக சின்ன சின்ன பிஞ்சியாக இருக்கிறத பறித்து தான் இதை மாதிரி செய்வேன். வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. அல்சர் நோயாளிகள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது அல்சரை குணப்படுத்தும் அந்த ஒரு சிறப்பு இந்த அத்திக்காயில் இருக்குது. நிறைய சித்த மருந்து எடுத்துக்கிறாங்கன்னா அதை நல்லா வீரியமாக செயல்படணுன்னும் பொழுது இந்த அத்திக்காயை நீங்கள் சைட் பை சைடு கூட எடுத்துக்கும் பொழுது எடுக்கிற அந்த சித்த மருந்து பார்த்திங்கன்னா நல்லா பவராக வேலை செய்யுமா. இதையும் பார்த்திங்கன்னா சொன்னாங்க ஒரு பாட்டிமா. ஸோ நான் அதிலிருந்து நிறைய அத்திக்காயை இந்த உணவுகளில் எடுத்துக்கிறது. வேக வச்ச அத்திக்காய் உருண்டைகளை அப்படியே நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. இப்போ வெந்தயம், கடுகு, சீரகம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை இதை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நல்ல தாளிப்பு நமக்கு கம கமன்னு இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய பயன்படுத்துங்க. காரக்குழம்பு ஐட்டம் எது வச்சாலும் சரி சின்ன வெங்காயம், இதை மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு, இதில் தான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் என்ன தான் பெரிய வெங்காயத்தை தூளாக போட்டு நிறைய வெங்காயம் போட்டாலும் அந்த டேஸ்ட்டுன்றது உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. நிறைய காரக்குழம்பு, வத்தக்குழம்பு இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம், அடுத்தது பூண்டு, இதை நீங்கள் யூஸ் பண்ணி சமைச்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சும்மா இப்படி அள்ளி போட்டு இப்படி கிண்டி வச்சு மூடி வச்சிங்கனாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ மருத்துவ பயனும் டேஸ்ட்டும் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. இப்போ 2 கிலோ பார்த்திங்கன்னா 100 ரூபா கிடைக்குது. நிறைய பயன்படுத்துங்க சமையலில்.
நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இந்த எண்ணெயிலேயே நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டுட்டு ஜஸ்ட்டு கலரி விட்டிங்கன்னா பச்சை வாசனை போயிடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. நான் நிறைய கல்லுப்பு தான் பயன்படுத்துவேன். கல்லுப்பில் நமக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. அயோடைஸ் சால்ட் இந்த தூள் போட இதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயில் இதை மாதிரி போட்டுக்கோங்க. சில பேர் புளியை கரைச்சிட்டு அதில் போட்டு அந்த குழம்பு மிளகாத்தூளை கரைச்சிட்டு ஃபைனலாக ஊற்றுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் இதை மாதிரி பூண்டு, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அந்த எண்ணெயில் குழம்பு மிளகாத்தூளை போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போன பிறகு தண்ணியை ஊற்றி இன்னும் பச்சை வாசனை போக இதை தனியாக கொதிக்க வச்சுட்டு அப்புறமா நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது நல்லா ஒரு தேன் மாதிரி இருக்கும் இந்த உருண்டை குழம்பு. இதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஸோ இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஒரு தக்காளி பழ அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். எப்பயுமே மொத்தமாக கரைச்சி வச்சு ஊற்றுறது அது உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்காது. எண்ணெயில் மிளகாத்தூளை போடுங்க, அடுத்தது தண்ணியை ஊற்றி கொதிக்க வைங்க, தக்காளி பழ அளவுக்கு புளியை எடுத்து ஃபைனலாக ஊற்றுங்க. இதை மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது தான் சமையல் ருசிக்கும். ஸோ ஏனோ தானோன்ட்டு கரைச்சி ஊற்றி ஏதோ மூடி வச்சுட்டோன்னா அந்த அளவுக்கு மணக்காது சமையல். எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை கண்டிப்பாக போகணும். எண்ணெயில் ஒரு டைம் போகணும், கொதிக்க வைக்கும்போது ஒரு டைம் போகணும். இப்போ தான் ஃபைனலாக புளியை ஊற்றணும். இது நல்லா கொதித்து வந்துட்டு உருண்டை போட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை கொதிக்கிறதுக்கு முன்னே நம்ம வேக வச்சிட்டோம்ல உருண்டை, அதனால் நல்லா வெந்து போயிடுது. இப்போவே உள்ளே போட்டு மூடி வச்சிட்டோன்னா அந்த உருண்டைக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த புளிப்பு, காரம், உப்பு நல்லா ஏறி போய் ஊறிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பருப்பு உருண்டை குழம்பு அதையும் வச்சுருங்க. இதை மாதிரி அத்திக்காய் போட்ட ஒரு உருண்டை குழம்பு இதையும் வைங்க. ரெண்டு உருண்டை குழம்பையும் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா சாப்பிடும்போது ஸ்பாஞ்சியாக இருக்கும். அந்த அத்திக்காயாகட்டும், நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது வாய்க்கு வாய் அந்த தேங்காயும் அத்திக்காயும் கிடைக்கிறது அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஸோ நம்ம மருத்துவ பயனுக்காக ஒரு விஷயம் எடுத்துக்கிறோன்னும் போது அதை இன்னும் ருசியாக எடுத்துக்கிறோன்னும் போது விரும்பி சாப்பிடுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, மருத்துவ பயனுக்காக எடுத்துக்கிறோமா, ஐயோ பனிஷ்மெண்ட் அப்படின்னு. எதுவுமே அப்படி கிடையாது. எல்லா கீரையும் சரி, எல்லா சிறுதானியமும் சரி, இதை மாதிரி அத்திக்காய், பிரண்டை எல்லாமே மருத்துவ பயனோட நல்ல ஒரு டேஸ்டியாக எப்படி சாப்பிட்றது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையாகவும் சாப்பிட்ணும், ஆரோக்கியமாகவும் சாப்பிட்ணுன்னா நிறைய பதிவுகள் இதுவரையும் பதிவிட்டிருக்கேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பதிவுகளை பாருங்கள். ஆரோக்கியமாகவும் சாப்பிடுங்க, சுவையாகவும் சாப்பிடுங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஒரு புல்சை இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. அதோடு சேர்த்து இதை சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் திருப்பி போட்டு கொஞ்சம் அந்த புல்சையை வேக வச்சே சாப்பிடுங்க. சரியான காம்பினேஷன் அப்படின்னும்போது ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுட்ட அப்பளம் இதோடு வச்சு சாப்பிடும்போது இந்த அத்திக்காய் உருண்டை குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய மருத்துவ பயன் கொண்ட இந்த அத்திக்காயை உங்கள் சமையலில் நிறைய பயன்படுத்துங்க. இதை வச்சு நான் உங்களுக்கு அத்திக்காய் புட்டு அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் அவிச்சிட்டு நம்ம எப்படி வந்து புட்டு செய்கிறோமோ அதே மாதிரி அத்திக்காய் புட்டு செய்தோன்னா சூப்பராக இருக்கும். தயிர் வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி செய்த இந்த அத்திக்காய் உருண்டை குழம்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அடிக்கடி மருத்துவ பயனோடு செய்யக்கூடிய ருசியான உணவுகள் நிறைய பதிவிட்டிருக்கேன். என்னோடய ஃபேவரட்டான இந்த அத்திக்காய் உருண்டை குழம்பு நீங்கள் ஒரு டைம் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டாக மாறிடும். எப்பயுமே நம்ம ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணுன்னும் போது வித்தியாசமாகவும் சமைக்கணும், ஆரோக்கியமாகவும் சமைக்கணும், சுவையாகவும் சமைக்கணும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ இந்த உருண்டையில் ஒரு 4 உருண்டை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காய் பொரியல் வேணாலும் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் பண்ணுங்கள், அவரைக்காய் பண்ணுங்கள், வெண்டைக்காய் பண்ணுங்கள். அந்த உருண்டைகளை நல்லா உதுத்து விட்டு இது மேலே தூவிட்டு கலரிட்டிங்கன்னா நல்லா ஒரு பருப்பு உசிலி மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் அத்திக்காயும் இருக்கிறதால இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் பொரியலும் செய்து பாருங்கள், உருண்டை குழம்பும் செய்து பாருங்கள். எல்லாமே ஆரோக்கியத்தோட அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஆரோக்கியமாக அட்டகாசமான சுவையில் செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறவங்க இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல விடுங்க, போனது போட்டோம். இதுக்கு மேலேயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிஷ் கண்டினியூவாக வரப்போகுது, அதெல்லாம் பார்க்கலாம். பாய்.